நல்ல ஆயன் நானே. இயேசு தன்னை நல்ல ஆயன் என்று மூன்று நிலைகளில் முன்னிறுத்துகின்றார். முதலாவது, தன் ஆடுகள் உயிர் பெறுவதற்காக ஆயன் தன் உயிரை கையளிக்க தயாராக இருக்கின்றார். உயிரை கையளித்தல் என்பது இயேசுவின் வாழ்வில் வெறும் வாக்குறுதியாக நில்லாமல் சிலுவையில் அரங்கேறும் மேலான செயலாகவும் இருக்கிறது. இப்படிப்பட்ட அர்ப்பணம் கூலிக்கு மேய்ப்பவர்களிடம் இருப்பதில்லை. ஏனெனில் அவர்களுக்கு ஆடுகளின் மேல் உரிமை இல்லை. ஆடுகளுக்கும் அவர்களுக்குமான உறவு அவர்களை மையமாக வைத்து அல்ல, மாறாக ஆடுகளை மையமாக வைத்தே அங்கு நிகழ்கிறது. ஆனால் ஆயன் ஆடுகள் உறவில் ஆடுகளும் ஆடுகளின் நலனுமே முதன்மை பெறுகின்றன. இரண்டாவதாக, கடவுளுக்கும் இயேசுவுக்கும் சீடர்களுக்கும் இருக்கின்ற இணைப்பின் அடித்தளமாக இருப்பது அறிதல். எபிரிய விவிலியத்தில் அறிதல் என்றால் உறவு கொள்தல் என்பதன் பொருள். தந்தைக்கும் இயேசுவுக்கும் இடையே இருக்கும் அறிதல் என்னும் வலைப்பின்னல் நீண்டு கொண்டே போகிறது. ஆக இந்த வலைப்பின்னலில் அல்லது செடி கொடி போன்ற இணைத்திருத்தலில் ஆடுகள் வாழ்வது பெறுகின்றன. ஆடுகள் வாழ்வு பெறுகின்றன. மூன்றாவது, இயேசு தன் உயிர்ப்பின் பற்றி பேசுகின்றார். நான் உயிரை கொடுக்கின்றேன், அதை மீண்டும் பெற்றுக்கொள்ளவே கொடுக்கிறேன். இயேசுவின் வாழ்வின் இலக்காக இருந்தது அவருடைய உயிர்ப்பே. இந்த இடத்தில் இயேசு தன் உயிரை பற்றி பேசுவதன் வழியாக தான் இறப்பின் மேல் கொண்டிருக்கின்ற வெற்றியை பற்றி குறிப்பிடுவது உடம் இல்லாமல் தன்னோடு இருக்கும் அனைவருக்கும் என்றும் வாழ்வு என்று உறுதியளிக்கின்றார். பல நேரங்களில் நாம் நல்லாயன் போல இருக்க விரும்புகின்றோம். இன்று சற்று மாறாக நல்லாயன் கழுத்தில் கிடக்கும் ஆடுகள் போல் இருக்க முயற்சி செய்வோம். அவரின் கழுத்தில் படுத்திருக்கும் ஆடு அனைத்தையும் ஆண்டவரின் கண்டு கொண்டு பார்க்கும்.
அவரின் பாதுகாப்பையும் உடனிருப்பையும் அவர் தரும் நலத்தையும் பெற்றுக்கொள்ளும். நாமும் நல்ல ஆயன் போல பிறருக்கு வழிகாட்டுவோம். இயேசுவின் தோளில் நாமும் சாய்ந்து நல்ல ஆடுகளைப் போல வாழ்வோம்.